அலுவலகத்தை முற்றுகிறது, நீ வந்து தலைவர் வீட்டை முற்றுகிறது, இந்த மாதிரினா வேணா ஒண்ணு செய். நீ ஒரு டேட் பிக்ஸ் பண்ணு, நாங்க ஒரு டேட் பிக்ஸ் பண்றோம். எந்த மைதானம் சொல்லு, நாங்க வரோம், நேரடியாக சந்திச்சுக்கிறோம். ஒன்னும் தப்பு கிடையாது, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை, நாங்க வரோம். நீ என்னைக்குன்னு சொல்லு, நீ வந்து அரைகோல் விடு, எந்த மைதானம் பிக்ஸ் பண்ணு, நாங்களும் வரோம். நீ நானா பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு நம்பிக்கை இல்லை வன்முறை மேல. ஆனா வன்முறையை தூண்டுறதும், புதுச்சேரி மாநிலத்துடைய அமைதியை சீர்குலைத்தோம், புதுச்சேரி மாநிலத்தை மத கலவரத்தை உருவாக்கத்தும், முஸ்லீம் உடைய மாஸ்க் மீது கல் எடுத்து அடிக்கிறதும், அதே மாதிரி ஒரு கிறிஸ்டின் உடைய சர்ச்சு மீது ஒரு வன்முறையை தூண்டுறதும், இது மாதிரி மத கலவரத்தை உருவாக்கி அங்கங்க ஆட்சி பிடிக்கிற மாதிரி புதுச்சேரி மாநிலத்தை உங்க இது இந்த வேவாது, இங்க நடக்காது. புதுச்சேரி மாநிலம் எல்லாரும் ஒரு தாய் மக்களாக சகோதரனாக வாழக்கூடிய ஒரு அமைதியான மாநிலம். இங்க சாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது. இந்தியாவுடைய பிரதிபலிப்பு தான் புதுச்சேரி மாநிலம்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.